Sir,
வாங்க வாங்க.
இது உங்க பனியனா பாருங்க.
இது ஆமா, என்னதேதான். வேற யார் பனியனும் இவ்வளவு காத்தோட்டமா இருக்காது.
பறந்து கீழே விழுந்திருந்தது, என் துணியோட கலந்திருந்தது.
இதத்தான் பாருங்க, நான் ரெண்டு நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். இது போய் உங்க துணியோட கலந்து என்னது?
பிரிச்சு பாருங்க.
சக்கரை. ஏதோ நல்ல சமாச்சாரம்.
ஆமா,
சொல்லுங்க.
உண்மையிலேயே நீங்க ஒரு விகட கவிதான். ஒரு கல்லை சிரிக்க வச்சிட்டீங்களே.
கல்லா?
கவிதாவை தான் சொன்னேன்.
ஓ, அதுக்குதான் சர்க்கரையா?
எங்க அக்கா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காதுங்க.
ஏன்?
இந்த விகட கவிக்கு அப்புறம் வேலை.
உங்க பனியன் பறந்து கீழே விழுந்திருந்தது, என் துணிகளோட கலந்திருந்தது.
ஒன்னு புரிஞ்சுக்கவே முடியலையே.
அன்னைக்கு உடம்பு சரியா இல்ல.
மூர்த்திய சுயமா சம்பாதிச்சு ஒரு படி அரிசி வாங்கிட்டு வர சொல்லு, அண்ணி எழுந்து உட்காந்துருவாங்க.
டாக்டர் மருந்து எழுதி கொடுத்திருக்காரு, வாங்கணும்.
இது மருந்து இல்லையே, டானிக்கு. டேய் குமார்.
சரி, டானிக் தான் வாங்கணும்.
இந்த வீட்டுல சோறு கிடைக்குதே, அதுவே டானிக் தான். எங்கிட்ட பணம் இல்ல.
என்ன
இதே மாதிரி ஒரு லிப்ஸ்டிக் வாங்கிட்டு வா, சீக்கிரம் ஆபீஸ் போகணும்.
ஏண்டி, உன் அன்னைக்கு டானிக் வாங்க பணம் இல்ல, ஆனா உதட்டுக்கு சாயம் வாங்க பணம் இருக்கு.
இது அனாதை ஆசிரமம் இல்ல, அண்ணி விதவியும் இல்ல.
என்னடி சொன்ன? என்ன சொன்ன?
பாவி, எல்லாரையும் அந்த கோலத்துல பார்த்த பிறகுதான் இவன் திருப்தி பட போறா. எல்லா குங்குமத்தையும் அழிச்சிட்டு இவன் மட்டும் வயிற்றுல கொட்டிக்கிறாடி, நெருப்பா சுடுற நாக்கி வச்சுக்கிட்டு. குழந்தை குட்டிகளை கூட்டிக்கிட்டு நான் இன்னைக்கே போயிடுறேன்.
குடும்பத்துக்காக உழைக்கிறேன்னு சொல்றதே ஒரு காரணமா போச்சு அக்காக்கு.
என்னத்த பெருசா உழைச்சிட்டா? நாம மட்டும் கார இந்த இடத்துலயும் கட்டாந்தரலையும் கிடக்கணும், இவன் மட்டும் சொகுசா இருக்கணும். தனி ரூம், கட்டில், ஃபேன், சோஃபா. ஏன்னா இவதான் சம்பாதிக்கிறா.
அறுநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாளா சொல்லிக்கிறாங்க. ஆனா செலவுக்கு எவ்வளவு கொடுக்குறான்னு கேளு.
வாங்குற சம்பளத்துக்கு என்னடி கணக்கு?
தட்டி கேட்க யாரும் இல்லையே, அதான்.
தேவைகளுக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, ஆனா நீ மட்டும்.
சபாஷ், இப்படி என்னைக்கு கேள்விகள் கேட்க போறேன்னு தான்டா காத்துக்கிட்டு இருக்கேன். சம்பாதிக்கிற பணம் எல்லாம் எங்கன்னு தானே கேக்குறேன். அதுக்கு இல்லடா, பாதுகாப்பா தான் வச்சிருக்கேன்.
இதோ பேங்க் பாஸ்புக் எடு. யார் யார் பேர் போட்டிருக்குன்னு பாரு. ஒவ்வொன்னா படி.
பாரதி,
உன்னுடைய விதவை தங்க, அவளுடைய எதிர்காலத்துக்காக சேர்த்து வைக்கிறேன். அடுத்தது
ராஜு,
உன்னுடைய குருட்டு தம்பி, அவன் கண் ஆபரேஷனுக்காக சேர்த்துக்கிட்டு இருக்கேன். சுமதி உன்னுடைய தங்கச்சி, அவ கல்யாணத்துக்காக இது. குமார், தங்கம் உன்னுடைய வாரிசுகள், அவங்க பேர்லயும் பணம் போடுறேன். எனக்குன்னு ஏதாவது பாஸ்புக் இருக்கா பாரு. எல்லாம் உன்னுடைய தங்கச்சிகள், உன்னுடைய வாரிசுகள், அவங்களுக்காக தாண்டா முண்டம், அவங்களுக்காகத்தான். லட்ச லட்சமா சேர்க்கல, லட்சத்தோடு சேர்க்கிறேன். குருவி சேர்க்கிற மாதிரி சேர்க்கிறேன். இதெல்லாம் யோசிக்கிறியா? என்னைக்கு இந்த குடும்பத்தோட பொறுப்பை ஏத்திக்க ஒரு தலைவன் வர்றானோ அன்னைக்கு நான் அனுப்ப போறேன் ராஜினாமா கடிதம். நாய் வேஷம் போடுறேன்பா, அதுக்குதான் இந்த வேஷம். மூர்த்தி, இன்னைக்கு இந்த வீட்டு பொறுப்புகளை நீ எடுத்துக்கோ, நான் சந்தோஷமா ஒதுங்கிடுறேன். வேலைக்கு டாட்டா, வேணும் எல்லாருக்கும் டாட்டா. ஏ இன்னைக்கு முடிவெடுத்துடுவோமே. ராத்திரி எட்டு மணிக்கு திரும்பி வருவேன். ரெண்டே பாயிண்ட், என்னை எதிர்கொண்டு அழைக்கிற மாதிரி அந்த நேரத்துல வீட்டுல இரு. குடும்ப தலைவனா நில்லு, குடிப்பழக்கத்தை விட்டுட்டு நில்லு. அப்போ வீட்டை விட்டு வெளியே போடி நாயின்னு விரட்டு, சந்தோஷமா போயிடுறேன். முடிவு உங்க கையில தான் இருக்கு. ராத்திரி எட்டு மணி. அம்மா, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வர்றேன். மூர்த்தி,
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. எனக்கு ஒரு ரோசம் இருக்கு, மானம் இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து நான் குடிக்க மாட்டேன், சத்தியமா குடிக்க மாட்டேன். குடிய நிறுத்தி அவளை தலகுனிய வைக்கிறேன்.
பார் கவிதா, கடமை, பாசம், குடும்பம், பந்தம் எல்லாமே பங்கம். உடன்பிறப்பே இல்லாத உனக்கு இதெல்லாம் புரியாது சந்திரா, புரியாது. நன்றி இல்லாத உலகம்.
அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெருங்கவலை, சொந்தம் என்பது சந்தையடி, இதில் சுற்றம் என்பது மந்தையடி. அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். செக்கு மீது ஏறிக்கொண்டால் சிங்கப்பூர் போகுமா?
சேர்ந்தவர்க்கே பாடுபட்டால் பெண்ணின் தேவை தீருமா? செக்கு மீது ஏறிக்கொண்டால் சிங்கம் போர் போகுமா? சேர்ந்தவர்க்கே பாடுபட்டால் பெண்ணின் தேவை தீருமா? கொக்கை பார்த்து கற்றுக்கொள்ளும் வாழ்க்கை என்ன என்பதை கொத்தும் போது கொத்தி கொண்டு போக வேண்டும் நல்லதை. ஃபடாஃபட். அடி என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெருங்கவலை, சொந்தம் என்பது சந்தையடி, இது சுற்றம் என்பது மந்தையடி. கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. கோடு போட்டு நிற்கச் சொன்னால் சீதை நிற்கவில்லையே, சீதை அங்கு நின்றிருந்தால் ராமன் கதை இல்லையே. கோடு வட்டம் என்பதெல்லாம் கடவுள் போட்டதல்லடி, கொள்ளும் போது கொள்ளு தாண்டி செல்லும் போது செல்லடி. ஃபடாஃபட். அது என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். காதல் போதை என்பதெல்லாம் காமதேவன் கட்டளை, காமதேவன் கட்டளைக்கு காதலர்கள் முத்திரை. காதல் போதை என்பதெல்லாம் காமதேவன் கட்டளை, காமதேவன் கட்டளைக்கு காதலர்கள் முத்திரை. பங்குனிக்கு பின்பு என்ன ஐயம் என்று சித்திரை, பார்ப்பதெல்லாம் பார்க்க வேண்டும் பழமை வரும் பனித்திரை. ஃபடாஃபட். அது என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம். பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெருங்கவலை, சொந்தம் என்பது சந்தையடி, இது சுற்றம் என்பது மந்தையடி. அது என்னடி உலகம், இதில் எத்தனை கலகம்.
Very good. சொன்ன மாதிரி நீ எட்டு மணிக்கு வீட்டுல இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. முதல் பாயிண்ட்ல உனக்கு வெற்றி தான். சந்தோஷம். குடும்ப தலைவனா உன்னை பார்க்க சந்தோஷமா இருக்கேன். குடிப்பழக்கத்தையும் விட்டுட்டேன்னு. என்னை பத்தி என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
நீ இல்லைன்னா எங்களுக்கு விமோசனமே இல்லை கவிதா.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மொழி வழங்கும் சுரங்கம், வாழ்க வாழ்க. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம், அன்பு மொழி வழங்கும் சுரங்கம், வாழ்க வாழ்க.